இந்த கயவர் கூட்டத்தை வீழ்த்த வேண்டிய காலம் இது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாம் வாக்குச்சாவடிக்கு செல்லும் பொழுது இந்தியா கூட்டணிக்கு நாம் வாக்கு செலுத்த வேண்டும். இந்த பத்தாண்டு காலமாக நம்மை பரிதாப நிலைக்கு கொண்டு சென்ற இந்த மோடியை வீழ்த்தியாக வேண்டும் என்ற எண்ணத்தோடு என் அன்பு மக்கள் நீங்கள் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். அதே போலதான் அடிமை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தொடர்ச்சியாக நாங்கள் பிஜேபியோடைய தவழ்ந்து போய் ஓட்டு கேட்டாரு. இப்ப அதுக்கப்புறமா மறுபடியும் நாங்க பிஜேபியோட இல்லைன்னு சொல்லி எல்லா தேர்தல் பரப்புரையிலையும் பேசிட்டு இருக்காரு. என்ன பேசுறாரு? நாங்கள் பிஜேபியை விட்டு விலகி விட்டோம், இப்பொழுது நாங்கள் மக்களுக்கு நல்லது செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம் சொல்லி ஐயா பழனிசாமி அவர்கள், அவருக்கு நம்முடைய முதல்வர் அழகான பெயர் வச்சிருக்கார், பாதம் தாங்கி பழனிசாமி, பச்சை துரோகி பழனிசாமி. தவழ்ந்து போயிட்டார். இப்ப பிஜேபிய பாதத்தை தாங்கி கொண்டிருக்கிறார். அவரெல்லாம் பேசுவதற்கு தகுதியற்றவர் என்ற நிலையை நம்முடைய ஜெயங்கொண்ட நிலை மக்கள் உறுதி செய்ய வேண்டும் உறுதி செய்ய வேண்டும். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி என் அன்பு உறவுகள், நீங்கள் அனைவரும் இந்த பாசிச கும்பல்களை, காவி கூட்டங்களை துரத்தி அடித்துவிட்டு நம்முடைய ஒப்பற்ற கூட்டணியான சமூக நீதியை, சமத்துவத்தை, சமய சார்பின்மையை, சகோதரத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய நம்முடைய இந்தியா கூட்டணிக்கு கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். ஐயா பழனிசாமி அவர்கள் வந்து இன்னைக்கு ஏதோ புனிதத்தனமா பேசுற மாதிரி பேசுவார். தூத்துக்குடியில பதிமூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அப்ப போய் கேட்கும் பொழுது, ஊடகத்தினர் கேட்கும் பொழுது, நான் இப்பொழுதுதான் ஊடகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் பதிமூணு பேரை சுட்டுக் கொண்டது அப்படின்னு கேட்டேன். ஆகவே என்னுடைய அன்பு உறவுகள், இந்த மோடி பேசுவதையோ ஐயா எடப்பாடி பேசுவதையோ நம்ப வேண்டாம். நம்ம மோடிக்கு போடுற வாக்கு ஒண்ணுதான், ஐயா பழனிசாமிக்கு வாக்கு போடுற வாக்கு ஒண்ணுதான். ரெண்டு பேருக்கு நம்ம வாக்கு செலுத்தினோம்னா இன்னும் நம்மளுடைய நாட்டை குட்டிச்சுவராக ஆக்கி நம்மளுடைய மக்களை, நம்மளுடைய தலைமுறையை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லாம இன்னும் எதெல்லாம் கீழ்த்தரமா கொண்டு போகணுமோ அதையெல்லாம் ஐயா மோடியும் ஐயா பழனிசாமியும் செஞ்சிருவாங்க. அதனால நமக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைமையாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் திட்டங்கள் வாயிலாக இருந்து கொண்டிருக்கிறார். அன்பு உறவுகள், ஜெயங்கொண்ட வாழ் மக்கள் எல்லாரும் கலைஞர் உரிமை தொகை வாங்குறோம் வாங்குறோம் மூலமா ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் கலைஞர் உரிமை தொகையா அந்த திட்டம் கிடைக்குது. புதுமை பெண் திட்டம் இருக்கு. தொடர்ச்சியாக பெண்கள் மட்டும் அதை இருக்கக்கூடாதுன்றதுக்காக தமிழ் புதல்வன் திட்டம்னு மாணவர்களுக்கும் அதை கொண்டு வந்திருக்கிறார். இன்னும் எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய முதல்வர் தொடர்ச்சியாக நமக்கு செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட முதல்வர் நமக்கு கிடைத்திருக்கிறார். இதெல்லாம் பார்த்து பொறாமைப்பட்டு போய் பயந்து போய் மோடி அவர்கள் அடிக்கடி இங்க வந்து பேசுறதுக்காக வருவார். இவருடைய பேச்செல்லாம் இங்க வந்து பலிக்காது. நம்முடைய மக்களுக்கு இவங்க யாருன்றது நல்லா தெரியும். ஆகவே இப்படிப்பட்டவர்களை எல்லாம் ஓட ஓட விரட்ட வேண்டிய காலம் இது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நமக்கான தேர்தலாக இது இருக்க வேண்டும். நம்ம இந்த முறை தெளிவாக நாம் வாக்கு செலுத்தாமல் விட்டால் இது நமக்கு கடைசி தேர்தல் ஆயிடும். ஏன்னா இவங்க வந்துட்டாங்கன்னா இதுதான் தேர்தல், இதுக்கு மேல அவங்க தேர்தல் நடத்த மாட்டாங்க. ஐயா மோடி என்ன நினைக்கிறாரோ அதான் நடக்கும். நம்மளுடைய வருங்கால தலைமுறையில எல்லாம் வாழ முடியாது, வாழ முடியாத நிலைக்கு கொண்டு போயிருவாங்க. இப்பயே அனிதா தொடங்கி இருபதுக்கும் மேற்பட்ட பிள்ளைகளை நம்ம கொடுத்தாச்சு, தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு பேர் தற்கொலை இல்லை ஐயா, இந்த பாசிச கும்பல்கள் இந்த மோடி அவர்களால் செய்யப்பட்ட கொலை தான் அதெல்லாம். ஒரு மருத்துவராகணுன்ற ஒரு கனவு மட்டுமே இருந்த பிள்ளைகள் இன்னைக்கு இருபதுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் இறந்து போயிடுச்சு. இன்னும் தொடர்ச்சியாக பல திட்டங்களை கொண்டு வந்து ஒரே மொழிதான் பேசணும், தமிழ் மொழி இல்லாம ஆக்கிடுவாங்க. இப்படி தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பாசிச கூட்டத்தை விரட்டி அடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஆகவே என்னுடைய அன்பு மக்கள், நீங்கள் மருந்து, நிறைய பேர் வந்து பேசுவாங்க, பிஜேபி வந்து பேசுவாங்க, இந்த அதிமுக வந்து பேசுவாங்க. ஆனால் எது நமக்கான தேர்தல், நமக்கான தேர்தலுக்கு யாருக்கு வாக்கு செலுத்தினால் நம்முடைய தலைமுறை நன்றாக இருக்கும் என்பதை எண்ணி பார்த்து அன்பு உறவுகள், எங்களுடைய சிலிண்டர் விலை, பெட்ரோல் டீசல் விலை எங்க இருக்குன்றதை பார்த்துட்டு இனிமே இதில் மாற்றம் கண்டு ஒரு உண்மையான நேர்மையான ஒரு ஆட்சி மாற்றம் நடந்தால் மட்டும்தான் அது நிலையானதாக இருக்கும் என்பதை எண்ணி அன்பு உறவுகள் எல்லோரும் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாம் வாக்குச்சாவடிக்கு செல்லும் பொழுது இந்த மோடியையும் வீழ்த்திவிட்டு இந்த பழனிசாமியையும் ஓட ஓட விரட்டி அடித்துவிட்டு நம்முடைய கை சின்னத்திற்கு வாக்களிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களிடத்திலிருந்து விடை.